வணக்கம், ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெயகீதா ரவி. தலைப்புச் செய்திகள். 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் எதிர்காலத்தை திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். உள்நாட்டு சூரிய சக்தி மின் உற்பத்தி திறன் 144 ஜிகாவாட்டை எட்டியுள்ளதாக மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி மக்களவையில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் பசுமை தாமிர உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பது தொடர்பாக தமிழக அரசு உரிய பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் புனாச்சா, தாய்லாந்தின் ப்ரூச்சியா இணை முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் எதிர்காலத்தை திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். குவஹாட்டியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமங்கள், ஏழை எளியோர், விவசாயிகள், இளைஞர்கள், மகளிரை இலக்காக கொண்டு நிதிநிலை அறிக்கை உருவாக்கப்பட்டுள்ளதாக எடுத்துரைத்தார். அடித்தட்டு மக்களை தற்சார்பு உடையவர்களாக மேம்படுத்த இதில் பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறினார். வடகிழக்கு மாநிலங்களில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வகை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். ஊரக மேம்பாட்டு அமைச்சகத்திற்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு 21% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். உள்நாட்டு சூரிய சக்தி மின் உற்பத்தி திறன் 144 ஜிகாவாட்டை எட்டியுள்ளதாக மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். மக்களவையில் துணை கேள்விகளுக்கு இன்று பதிலளித்த அவர், கடந்த 11 ஆண்டுகால தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் 1,27,000 கோடி ரூபாய்க்கு அதிகமான நிதி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். அதேபோல் முதல்கட்ட பசுமை எரிசக்தி வழித்தட திட்டத்திற்கு 10,000 கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டதாகவும், இரண்டாம் கட்ட பணிகளுக்கு 12,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் கூறினார். நாட்டின் பால் உற்பத்தியை நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் கிலோ கிராமாக அதிகரிக்க அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை இணையமைச்சர் திரு முரளிதர் மோகல் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இன்று கேள்வி ஒன்றிற்கு பதிலளித்த அவர், இதனால் அடுத்த 5 ஆண்டுகளில் பால் கூட்டுறவு சங்கங்களிடமிருந்து கூடுதலாக 50% பால் உற்பத்தி செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். இன்னும் 2 ஆண்டுகளில் நாள் ஒன்றுக்கு 1007 லட்சம் கிலோவாக பால் உற்பத்தி அதிகரிக்கும் என்றும் குறிப்பிட்டார். 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பட்ஜெட் தேசிய வளர்ச்சிக்கான நிதிநிலை அறிக்கை என்று லோக் ஜன்சக்தியின் திரு அருண் பாரதி தெரிவித்துள்ளார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் இன்று உரையாற்றிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை இலக்காக கொண்டு அதற்கான அடித்தளமாக அனைத்தையும் உள்ளடக்கிய பட்ஜெட் இது என்று குறிப்பிட்டார். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வலு சேர்த்திருப்பதோடு உற்பத்தியை பெருக்க பல்வேறு அம்சங்கள் இதில் இடம்பெற்றிருப்பதாக கூறினார். பட்ஜெட்டின் மீது உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, தரவுகள், உணவு விநியோகம், எரிசக்தி முறைகள் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். நிலைத்தன்மையிலிருந்து நிலையில்லா தன்மை கொண்ட உலகத்தை நோக்கி நாம் பயணிப்பதாக எடுத்துரைத்தார். சிக்கிம் கிராந்திகார மோர்ச்சா கட்சியின் இந்திரசுபா பேசுகையில் தற்சார்பு இந்தியாவிற்கான பட்ஜெட் இது என்று பாராட்டினார். முன்னதாக எதிர்க்கட்சிகளின் பலத்த அமளியினூடே கேள்வி நேரம் இன்று மக்களவையில் தொடங்கியது. எதிர்க்கட்சிகளின் கூச்சல் குழப்பங்களை பொருட்படுத்தாமல் அவை நடத்தும் அலுவலர் கேள்வி நேரத்தை நடத்தினார். தேச பாதுகாப்பு பிரச்சனைகளை அரசியல் கருவியாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி பயன்படுத்துவதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது என்பதால் அரசியல் காரணங்களுக்காக அது சார்ந்த பிரச்சனைகளை எழுப்புவது தவிர்க்கப்பட வேண்டும் என்றார். தேச நலன் சார்ந்த பிரச்சனைகளை கையாள மக்களவையில் சில விதிகளும் சில நடைமுறைகளும் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இவ்விஷயத்தில் காங்கிரஸ் உறுப்பினர்களின் நடவடிக்கை அவையின் மாண்பை குறைத்துள்ளதாக கூறினார். அவை விதிகள் ஒழுங்குமுறைகளுக்கு உட்படாமல் இருப்பது மிகவும் ஆபத்தானது என்றும் கூறினார். எதிர்க்கட்சித் தலைவராக அவையின் மாண்பையும் மதிப்பையும் நிலைநாட்டுவது திரு ராகுல்காந்தியின் கடமை என்று திரு கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார். பாரதிய ஜன்சங் நிறுவனர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் 58வது நினைவு தினத்தையொட்டி குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் அன்னாருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தேச கட்டமைப்பிற்காக தம் வாழ்நாளை அர்ப்பணித்த தீன்தயாள் அடித்தட்டு மக்களின் மேம்பாட்டிற்காக அளப்பரிய சேவையாற்றியவர் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், அவரது கொள்கைகளும் சிந்தனைகளும் நாட்டின் எதிர்கால தலைமுறையினருக்கு வழிகாட்டும் ஒளியாக திகழும் என்றார். பிஜேபி தேசிய தலைவர் திரு நிதின் நபின் தேசிய சேவையின் சின்னமாக திகழ்ந்தவர் என்று கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழக அரசு மக்கள் நலன் கருதி பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்துவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று தனியார் ஊடக நேர்முகத்தில் பதிலளித்த முதலமைச்சர், வரும் சட்டப்பேரவை தேர்தலில் திமுக பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறும் என்றார். காங்கிரஸ் திமுக கூட்டணி வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தொடரும் என்றார். தமிழ்நாட்டில் இறுதி வாக்காளர் பட்டியல் வரும் 17ஆம் தேதி வெளியிடப்பட உள்ள நிலையில் துணை தேர்தல் ஆணையர் குழு இன்று சென்னை வந்தடைந்தது.
தேர்தல் ஆணையர் குழுவினை மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் வரவேற்றார். தமிழகத்தில் வரும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை இக்குழுவினர் விரிவாக ஆய்வு செய்கின்றனர். அதன் அடிப்படையில் தேர்தல் நடத்துவதற்கான பல்வேறு அம்சங்களை இக்குழுவினர் பரிந்துரைப்பார்கள் என தெரிகிறது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் பசுமை தாமிர உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பதற்கு அனுமதி மறுத்த உத்தரவை எதிர்த்து வேதாந்தா நிறுவனம் தாக்கல் செய்த மனுவிற்கு தமிழக அரசும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கின் விசாரணை வரும் 26ஆம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அக்னிவீர் பெண்களை ராணுவத்தில் தேர்ந்தெடுப்பதற்கான ஆட்தேர்வு இன்று தொடங்கியது. அதனை தொடங்கி வைத்து பேசிய ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி.
இந்திய ராணுவ அக்னிவீர் ராணுவத்தில் சேர்ப்பதற்கான முகாம் மாவட்ட விளையாட்டு அரங்கிலே பிப்ரவரி 5 முதல் பிப்ரவரி 14 வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 6000 பேர் இந்திய ராணுவத்திற்கு விண்ணப்பித்திருப்பவர்கள். தினமும் 800 முதல் 900 பேர் பங்கு பெற்று இந்திய ராணுவத்தில் மகளிர் சேர்வதற்கான ரெக்ரூட்மெண்ட் மிக பெரிய அளவிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. இதேபோல் திருச்சி, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உதகை ரோஜா பூங்காவில் மே மாதம் நடைபெறவுள்ள 21வது ரோஜா கண்காட்சிக்காக 32,000 ரோஜா செடி கவாத்து பணிகளை ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு இன்று தொடங்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
உதகை அரசு ரோஜா பூங்காவில் 21வது ரோஜா கண்காட்சி மே மாதம் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து ரோஜா பூங்காவில் உள்ள 4201 ரகங்களிலான 32,000 ரோஜா செடிகளை கவாத்து செய்யும் பணி இன்று தொடங்கியது. கவாத்து செய்யும் பணி இன்று முதல் 10 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. தற்பொழுது கவாத்து செய்யும் ரோஜா செடிகள் மீண்டும் நன்றாக வளர்ந்து வருகின்ற மே மாதத்தில் ரோஜா மலர்கள் பூக்க தொடங்கிவிடும். இதனால் ரோஜா மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகள் பல வண்ணங்களில் லட்சக்கணக்கான ரோஜா மலர்களை கண்டு ரசிக்க முடியும். உதகையிலிருந்து சரவணன்.
தென்காசி மாவட்டத்தில் 3வது பொருணை இலக்கிய திருவிழா நாளை முதல் 2 நாட்களுக்கு நடைபெறவுள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் தெரிவித்துள்ளார். திருச்சியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் புத்தக திருவிழா வரும் 14ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் உள்ளிட்ட 4 வட்டார ஒருங்கிணைப்பாளர் பணியிடங்களுக்கு தகுதியுடையோர் வரும் 16ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் கோரியுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் தாட்கோ மூலமாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு வழங்கப்படவுள்ள திறன் மேம்பாட்டு பயிற்சியில் சேர விரும்புவோர் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். சென்னையில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் கலியாண்டா புனாச்சா, தாய்லாந்தின் ப்ரூச்சா இசாரா இணை முன்னேறியுள்ளது. காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை சாய் கார்த்திக், திக் விஜய் பிரதாப் சிங் இணையை 6-4, 6-2 என்ற செட்களில் வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். 2026-27ஆம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் எதிர்காலத்தை திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். உள்நாட்டு சூரிய சக்தி மின் உற்பத்தி திறன் 144 ஜிகாவாட்டை எட்டியுள்ளதாக மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி மக்களவையில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் பசுமை தாமிர உற்பத்தி தொழிற்சாலையை அமைப்பது தொடர்பாக தமிழக அரசு உரிய பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் புனாச்சா, தாய்லாந்தின் ப்ரூச்சியா இணை முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.